அந்த அதே கடற்கரையில் அவங்க தடுக்கப்படுகிறது, மண்டபம் முகாமில் தங்க வைக்கப்படுறது, அதுக்கு பின்னாடி துன்பங்கள், துயரங்கள், ஓட்டங்கள், தலைமறைவுகள், குறிப்பாக இந்த கீ பிரிவு உளவுத்துறையினுடைய உசாவல்கள், அதற்கடுத்து வந்து வேற வழியே இல்லாமல் சில நேரங்களில் வந்து இந்திய அடையாள அட்டைகளை எடுக்க வேண்டிய சூழல். இப்போ நான் ஒரு கைபேசியை பயன்படுத்த, நான் ஒரு ஏதிலி இலங்கையிலேருந்து வந்திருக்கேன், எனக்கு ஒரு கைபேசியை பயன்படுத்தணும். கைபேசி பயன்படுத்தணும்னா உங்களுக்கு வந்து ஆதார் அட்டை வேணும். அப்போ ஆதார் அட்டை இல்லாமல் கைபேசி பயன்படுத்த முடியுமா? அவன் போயிட்டு எனக்கு ஒரு சிம் கார்டு கொடுங்கன்னா அவன் ஆதார் கார்டு எங்கன்னு கேட்பான். அப்போ ஆதார் கார்டு இல்லாமல் ஒரு ஏதிலி எப்படி சிம் கார்டு எடுக்க முடியும்? அப்போ வேறு வழி இல்லாமல் நான் ஒரு ஆதார் கார்டு எடுக்க வேண்டியிருக்கும். ஒரு இடத்துக்கு போவோம், ஒரு வேலை கிடைக்கணும், எனக்கு டிரைவிங் லைசன்ஸ், இதெல்லாம் வந்து தினம் தினம் எல்லோரும் சந்திக்கின்ற பிரச்சனை. இந்தியாவில் தமிழ்நாட்டில் புலம்பெயர்ந்து வாழுகின்ற ஈழத்தமிழர்கள் நாற்பது ஆண்டுகள் ஆகியும் எம்பிஏ முடித்தாலும் உயர்கல்வி கற்றாலும் எந்த கல்வி கற்றாலும், அந்த பையன் சொல்லுவான் அந்த திரைப்படத்தில், இந்த படிப்பு படித்து எனக்கு என்ன நன்மை, என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட சண்டை போடுவான். அப்போ என்ன பிரச்சனைனா, எம்பிஏ படித்தாலும் என்ன படிப்பு படித்தாலும் பெயிண்ட் அடிக்கத்தான் போகிறாங்க ஏதிலி முகாம்களில். நூற்றுக்கும் மேற்பட்ட ஏதிலி முகாம்கள் தமிழ்நாட்டில் இருக்குது, நூற்றுக்கும் மேற்பட்ட முகாம்கள் இருக்குது. கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேர் அறுபத்தஞ்சாயிரம் பேர் தங்களை பதிவு செஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏதிலி முகாம்களில் பதிவு செஞ்ச முகாம் வாசிகள் இருக்காங்க. அப்போ கேம்ப் ரெஃப்யூஜிஸ், நான் கேம்ப் வெளிப்பதிவு அகதிகள் இருக்காங்க. வெளிப்பதிவில் தங்கிட்டு இந்த இப்போ இந்த குடும்பத்தை காட்டுறோம்ல, இந்த மாதிரி வீடு பிடிச்சி தங்கிட்டு வாழ்கிற மக்கள் இருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சாயிரம் பேர் இருக்காங்க, ஒரு லட்சம் பேருக்கு மேலே போகும்.
Extraordinary problems require extraordinary care. Avail up to fifty percent off on skin and hair treatments only at WeCare.